பெண்கள் பூமியின் கண்கள் என்பது பழமொழி. அப்பெண்களின் கண்களுக்கு வீர வேல்களை உவமையாக்கி சொன்னது தமிழ் புலவர்களின் கவிதை மொழி. இப்படியாக பெண்ணுக்கும் வீரத்துக்கும் இடைவெளி என்பதே இடையிராத ஓர் சமூகமாக வாழ்ந்த நம் தமிழ் சமூகத்தில் சங்க காலத்திலேயே வீர பெண்மணிகள் பலர் வாழ்ந்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஓர் வீர பெண்மணியின் கதையை பற்றித்தான் நாம் இன்று காண இருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். நாம் இன்று காணப்போகும் அந்த வீர பெண்மணியின் பெயர் அன்னிமிஞிலி. இப்பொழுது நான் சொல்லப்போகும் தகவலானது அகநானூற்றில் நூற்றி தொன்னூற்றி ஆறாவது பாடலிலும் இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடலிலும் இடம்பெற்றுள்ள தகவல்களே. அதாவது இந்த அன்னிமிஞிலி எனும் பெண்ணானவள் கோசர் எனும் இனத்தை சேர்ந்த ஒரு பெண். இந்த கோசர் இனத்தவர்கள் பொதுவாக முல்லை நிலத்தை சார்ந்த மக்கள், காடும் காடு காடு சார்ந்த இடத்தை வாழ்பவர்கள். மேலும் மாடுகளையும் ஆடுகளையும் மேய்த்து அதன் மூலம் வரக்கூடிய பொருட்களை விற்று வாழ்பவர்கள். இப்படிப்பட்ட இந்த அன்னிமினிலியின் தந்தை ஒரு சமயம் மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு படுத்து உறங்கிவிட்டார். அவர் கண்ணயர்ந்த பொழுது அந்த மாடானது அருகில் இருந்த ஒரு விவசாயியின் பயறு வயலில் நுழைந்து விட்டதாம். அந்த வயலை மொத்தமாக நாசம் செய்து விட்டதாம். மறுநாள் அறுவடைக்கென்று வைத்திருந்த அந்த வயல் அழிந்ததை கண்ட அந்த விவசாயி நேரடியாக அந்த ஊரின் நடுவர் மன்றத்திற்கு செல்கிறான். அந்த நடுவர் மன்றம் என்பது முதுகோசர் அவை என அழைக்கப்படுகிறது. முதுகோசர் என்பவர்கள் கோசர் இனத்திலேயே முதுமையானவர்கள் மட்டுமல்ல, அறிவானவர்களும் கூட என்று அறியப்பட்டனர். வழக்கை விசாரிக்கும் நடுவர்களாக முதுகோசர்கள் அங்கு அமர்ந்திருக்க அந்த பாதிக்கப்பட்ட விவசாயி தனக்கு நேர்ந்ததை கூறுகிறான். அப்பொழுது இந்த பக்கம் இருந்த அந்த அன்னிமினிலியின் தந்தையோ, தான் தவறுதான் செய்து விட்டேன், என்னை பொறுத்தருளுங்கள் என்று வேண்டுகிறான். இருப்பினும் நடுவர் அவை அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனுடைய மகளான அன்னிமினிலியும் வந்து பேசுகிறாள். இதாவது, என் தந்தை இவ்வாறு தவறு செய்து விட்டார், அவரை பொறுத்தருளுங்கள், வேண்டுமானால் நாங்கள் அதற்கு ஈடான இடை இணையான பணத்தையும் தந்து விடுகிறோம் என்று அன்னிமினிலியும் பேசுகிறாள். இருப்பினும் அவர்கள் அந்த தந்தைக்கு, அந்த கிழவருக்கு வேறொரு விதமான ஒரு தண்டனையை தருகிறார்கள். என்ன கொடூரமான தண்டனை தெரியுமா அது? அந்த கிழவரின் கண்களை பிடுங்கி எடுக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்கள். இதை கண்ட அந்த தந்தையும் அந்த மகளும் ஆடி போகிறார்கள். இருப்பினும் அந்த கோசரின கிழவனின் கண்கள் இரண்டும் பிடுங்கப்படுகின்றன.
சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து, இல்லை இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் கண்டிப்பாக பெண்களாக கூட இருக்கக்கூடும், உங்களுடைய தந்தையின் கண்களை தங்களின் கண்முன்னே பிடுங்கும் கயவர்களை என்ன செய்வீர்கள்? அதுவும் நீதிமன்றமே அவ்வாறு தீர்ப்பளித்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த அன்னிமிஞிலி தந்தைக்கு நிகழ்ந்த அந்த கொடூரத்தை தட்டி கேட்பதற்காக ஒரு சபதம் எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதை அந்த பாடல் அகநானூற்றில் இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல் இவ்வாறு பாடலாக கூறுகிறது. வாய்மொழி தந்தையை கண்களைந்து அருளாது ஊர்முது கோசர் நவைத்த சிறுமையின் களத்தும் முன்னால் வாளிதும் ஊடால் சினத்தின் கொண்ட படிவம் மாறால் மரம் கெழு தானை கொற்ற குறும்பியன் செருஇயல் நன்மான் திதியர்க்கு உரைத்து அவர் இன் உயிர் செகுப்ப கண்டு சினமாறிய அன்னிமிஞிலி மெய்மலிந்து ஆனா உவகை. அதாவது தன் தந்தை, அதாவது வாய்மொழி தந்தை என்ன சொல்கிறார், உண்மையை மட்டுமே உரைத்த தந்தைக்கு துரோகம் விளைவித்த முதுகோசர்களின் கண்கள் எப்படி களையப்பட்டனவோ அது போலவே அந்த முதுகோசர்களையும் கொல்லும் வரையில் களத்தில் எந்த உணவும் உண்ண மாட்டேன், அப்போது அணிந்த ஆடையை மாற்றவும் மாட்டேன் என்று சபதம் எடுத்திருக்கிறாள் அன்னிமிஞிலி. இதுதான் இந்த பாடலில் கூறப்பட்டுள்ளது. நேராக சோழத்தேயம் செல்கிறாள். அப்பொழுது சோழத்தேயமானது, சோழ சாம்ராஜ்யமானது தனது உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டம். கரிகாலனுக்கு இரண்டு தலைமுறைகள் கழித்து வாழ்ந்த திதியன் என்னும் மாபெரும் சோழ பேரரசன் சோழ நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். அப்போது நேராக அவனை சென்று சந்திக்கிறாள் அன்னிமிஞிலி. அவனிடம் சென்று சந்தித்து தனக்கு நிகழ்ந்த அநியாயத்தையும் அதர்மத்தையும் எடுத்து கூற அறத்தை நிலைநாட்ட கிளம்பினான் புலிகொடி வேந்தன். முதுகோசர் அத்தனை பேரையும் அழித்தான், ஒழித்தான், கொன்று குவித்தான். இப்பொழுது நான் சொன்ன தகவல்கள் எல்லாம் அந்த இரண்டே இரண்டு அகநானூற்று பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதை தாண்டி ஒன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது நீங்கள் ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு தகவலாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது எவ்வளவு உவமை நிகழ்ந்த தகவல் என்றால், அப்படி அந்த திதியன் திதியன் மூலமாக தன் பழியை தீர்த்து கொண்ட அன்னிமிஞிலி வீர நடை போட்டு சென்றாள் என்று ஒரு குறிப்பு உள்ளது. ஒரு போர்க்களத்தை வென்று தன் பழியை முடித்து தன் சினத்தை அறுத்து அந்த அன்னிமிஞிலி அந்த போர்க்களத்தை விட்டு வீரநடை போட்டு நடந்து சென்றாள் என்று சொல்லும் பொழுது அந்த புலவருக்கு எவ்வளவு ஒரு மயிர்கூச்சம் என்பது ஏற்பட்டிருக்க வேண்டும். அதை கண்டு கொண்டிருந்த சோழப்படை வீரர்களுக்கும் எதிரி கோசற்படை வீரர்களுக்கும் எப்படி மயிர்கூச்சம் ஏற்பட்டிருக்கும், சோழ பேரரசனுக்கு எப்படி இருந்திருக்கும், அந்த பெண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும். இதையெல்லாம் ஒரு பாடலாக்கி அதை ஓர் உவமையாக்கி இருக்கிறார் அந்த சங்.
இந்த காணொளி உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம், அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் கூட போயிருக்கலாம். இருப்பினும் இப்படிப்பட்ட ஒரு தகவல், இப்படிப்பட்ட ஒரு வீரக்கதை இருப்பது தமிழர்களுக்கே தெரியாது. எனவே இந்த காணொளியை முடிந்த வரையில் உங்கள் சமூகத்தினரும் உங்கள் நண்பர்களிடமும் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.